கௌசியோட கொலை கேஸில் நாளைக்கு நீ நானும் வந்து சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து சமன் வந்திருக்கு. ஏண்டி நாளைக்கு கோர்ட்டுக்கு வருவியோன்னோ? என்ன சொல்ல போறேன் வந்து?
மனசாட்சி என்ன சொல்றதோ அதை சொல்ல போறேன்.
தத்து பொத்துன்னு உளறினேன். செத்து போன கௌசியோட ஆத்மா உன்னை சும்மா விடாது.
தாய் தேன்மொழி, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல ரங்கநாயகம்மா ரங்கநாயகம்மான்னு, அது இவே தான்.
வணக்கம்.
சரி, நீ அப்படியே போய் காரில் இரு, நான் தான் வந்துடுறேன். உடம்பு சுகம் தான் பெருசுன்னு என்ன விட்டுட்டு ஓடினால. இவளுக்கு உடம்பு நல்லா அழகாக இருந்த வரைக்கும் இவ கூட போனவன் இருந்தான். இவளுக்கு வியாதி வந்துட்டுன்னு ஒன்று இவளை விட்டுட்டு ஓடி போயிட்டான். கோயில் வாசல்ல எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு தகவல் வந்துச்சு. மனசு கேட்கல தாய். போய் பார்த்தேன். என் முகத்தை நிமிர்ந்து பார்க்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு என் காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அழுதா. சரி, தப்பு பண்ணிட்டு கழுத வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
கொலை செய்யப்பட்ட கௌசல்யா மரண வாக்குமூலத்தை பதிவு செஞ்சாங்களே, அப்போ நீங்க பக்கத்துல இருந்தீங்களா?
என் கண்ணு முன்னாடி தான் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
என்னன்னு?
என் சாவுக்கு ஸ்ரீகாந்த் தான் காரணம்னு.
சாட்சியை குறுக்கு விசாரணை செய்ய விரும்புறீங்களா?
தன் சாவுக்கு காரணம் ஸ்ரீகாந்த்னு வாக்குமூலம் கொடுத்தாங்களா, இல்ல தன்னை கத்தியால் குத்தியது ஸ்ரீகாந்த்னு வாக்குமூலம் கொடுத்தாங்களா?
என் சாவுக்கு ஸ்ரீகாந்த் தான் காரணம்னு சொன்னாங்க.
ஸ்ரீகாந்த் கத்தியால குத்தினான்னு சொல்லல.
ஆமா.
அப்போ ஸ்ரீகாந்த் கத்தியால குத்தல.
தெரியாது.
இந்த ஸ்ரீகாந்த் கௌசியை கொலை பண்ணிருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமா. ஏற்கனவே ஒரு தடவை மளிகை கடைக்கு போயிருக்கிறப்ப வலிப்பு வந்திருக்கு. இவன் வேணும்னே அவ கையில கத்தியை கொடுத்து கொல்ல பார்த்திருக்கான்.
உங்க பொண்ண ஸ்ரீகாந்த் தான் கொலை செஞ்சாரா?
ஆமா, இவன் தான், இவனே தான். கீழே கிடந்த அருமாமனை எடுத்து அவ கழுத்துல ஒரு போடு போட்டு அவளை வெட்டி சாச்சுட்டான்.
இதோ இந்த ஸ்ரீகாந்த் இனி குற்றவாளி கூண்டுல நிக்கிறதுக்கு காரணமே ஒரு தப்பான பொம்மநாட்டியும் 4-5 போலீஸ்காரரும் தான். 20 வருஷத்துக்கு முன்னாடி அவ மட்டும் கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருந்தா இன்னைக்கு இதே ஸ்ரீகாந்த் படிச்சுட்டு ஒரு நல்ல உத்தியோகத்துல இருந்துண்டு ஒரு அம்மாவுக்கு நல்ல புள்ளையாவும் ஒருத்திக்கு நல்ல புருஷனாவும் இருந்திருப்பார். இப்படி மனநோயாளியா மாறி அவர் வாழ்க்கையும் அழிச்சுண்டு ஏன் வாழ்க்கையும் சீரழிச்சு அவஸ்தைப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
யாரு? யாரது? யாரதுன்னு கேக்குறல்ல?
என்னம்மா, என்னாச்சு?
ரங்கம், யாரோ பின்பக்கம் லைட்ட போட்டிருக்காங்க. யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
யார் இந்த நேரத்துல? யாரு யாருன்னு கேக்குறல்ல?
பின்புற வாசல் வழியா வந்ததில்லைன்னு தெரியல, திருடன்.
திருடங்கிற நீயே லைட் போட்டு எல்லாரையும் எழுப்பிட்ட.
நான் திருட வரலம்மா, திருந்தி வந்திருக்கேன்.
நீ எப்படி வேணாலும் வா, ஆனா நீ கொண்டு போற மாதிரி இந்த ஆத்துல எதுவுமே இல்ல. 4-5 பழைய பித்தளை பாத்திரம் தான் இருக்கு.
நான் கூட இந்தாத்து தங்கத்தை கொண்டு போய் பித்தளையா மாத்தின பாவிதாம்மா.
ஐயோ, பாதி ராத்திரில வந்து இப்படி என்னென்னமோ வளருண்டு இருக்கியே, எனக்கு ஒன்னும் புரியல.
அவன் தான் திருட வந்திருக்கேன்னு சொல்றான்ல, அவன் கூட என்ன பேச்சு? சத்தம் போட்டு ஊரை கூப்பிடு, இல்ல போலீஸ் கூப்பிடு.
பொறுமா, நீ போய் போலீஸை கூப்பிட வேண்டாம். நானே நாளைக்கு போய் சரண்டரா போறவன் தானே. அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்து பாவ மன்னிப்பு கேட்கணும் தான் நான் இங்க வந்திருக்கேன்.
நீ எதுக்கு எங்களை வந்து பார்க்கணும்?
20 வருஷமா என் கூட புள்ள மாதிரி இருக்கிறவன் அவன் மேல உண்மையான அக்கறை வச்சிருக்க உங்களை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்ட மாதிரி உன் புருஷனை கெடுத்து அவன் வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கின ஒரு பாவியை பார்க்கணும்னு நீ ஆசைப்படலையாமா?
அப்படின்னா நீ?
உங்க ஸ்ரீகாந்துடைய சோ கால்டு ஃபாதர், அந்த கும்பலுடைய தலைவன்.
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? என் பையனோட மனசை கெடுத்து அவனை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டியே. அவனை ஜெயிலுக்கு அமிச்சிட்டு நீ மட்டும் நல்லா இருந்துடலாம்னு நினைக்காத. அந்த கடவுள் நிச்சயமா உனக்கு ஒரு கூலி கொடுப்பாரு.
பொறுமா, அவசரப்பட்டு உன் சாபத்தெல்லாம் ஹோல்சேலில் என்கிட்ட கொட்டிடாத. ஏன்னா நாளைக்கு கோர்ட்டில் சரண்டர் ஆகிறது வரலும் நல்லா இருக்கணும். இப்போ என்னை நம்பி இந்த கதவை திறங்க. அப்பதான் நாளைக்கு உங்க ஸ்ரீகாந்த் நல்லபடியாக வெளியில வர முடியும்.
பயப்படாத தொறமா, தொற. ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப thanks. பாம்பேல ரோட்ல சின்ன பையனா அனாதையா ஸ்ரீகாந்தை பார்த்தேன். துரு துருன்னு இருந்தான். விசாரிச்சப்போ தப்பான பொம்பளை ஒருத்தி சிலை திருடிட்டேன்னு பழி போட்டான்னு சொல்லி அழுதான். அழாதரா, ஆம்பளை அழக்கூடாதுன்னு சொல்லி தேத்தினேன். அவ எந்த பொய்ய சொல்லி உன்னை துரத்தினாலோ அந்த பொய்ய உண்மையாக்குவோம் வாடான்னு அவனை கூட்டிட்டு போய் கடவுள் சிலைகளை திருடி விற்க கத்து கொடுத்தேன். அவனுக்கு அந்த பொம்பளை மேல இருந்த கோபம் பெண் சமுதாயத்து மேலேயே மாறிடுத்து. இந்த விஷயத்துல நீ கோர்ட்ல சொன்ன மாதிரி அவன் ஒரு மனநோயாளிதாம்மா. அதை மட்டும் என்னால ஒண்ணுமே பண்ண முடியலம்மா. அம்மா, கோர்ட்ல நீ பேசுனதை கேட்டப்பதான் நான் மனசு மாறினேன். பண்ணின தப்புக்கு பாவ மன்னிப்பு கேட்க தான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த பாருமா, சிபிஐக்கு தேவை ஸ்ரீகாந்த் இல்ல, நான் தான். நாளை காத்தால நான் கோர்ட்ல சரண்டர் ஆனதும் உங்க ஸ்ரீகாந்தை விட்டுருவா. அவனை தண்டனையிலேருந்து நான் காப்பாத்திருவேன். அம்மா, அவன் மறுபடியும் தடமாறாம நீதாம்மா காப்பாத்தணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நாள் சந்தோஷமா வாழணும்மா.
ஏண்டி ரங்கம், ஹாலில் என்ன பேச்சு சத்தம்? விளக்கு அணைச்சிட்டு தூங்கக்கூடாதோ? நாழியாருது பாரு. ஆ
மாமா முடிச்சுட்டார், நீங்க உடனே கிளம்புங்க.
சாரிம்மா, நான் சொன்னதை நீ மறந்துடாத. நீயும் ஸ்ரீகாந்தும் சந்தோஷமா வாழணுங்கிற ஆசையில தான் நான் இந்த காரியத்தை செய்யறேன். ஜீத்தே ரகு பேட்டி, நான் வர்றேம்மா.
ரங்கம், நிஜமாவே இதெல்லாம் நடக்குமா?
அவராவே தானா வந்து சொல்லிட்டு போறார். நம்பிக்கையோட இருப்போம்.
போடி, அவரா வந்து சொல்லிட்டு போறாரு. நான் வேண்டிக்கிட்டு போட்டேன் பாரு மாலை, அந்த ஆஞ்சநேயர் தாண்டி இவர் இப்படி பேச வச்சிருக்காரு.
அம்மா அழாதீங்க, நீங்க வந்து படுங்க. சொச்சத்தை விடிஞ்சதும் பேசிக்கலாம்.
இல்ல, எனக்கு விடிஞ்சிருச்சு, எனக்கு விடிஞ்சிருச்சு.
சரி வாங்க படுக்கலாம்.
இவர் தான் கௌசியை குத்தி கொலை செஞ்சாரா?
இல்ல.
ரொம்ப thanks sir.
நன்றிய உங்க ஆத்துக்காரிக்கு சொல்லுங்க.
எங்கம்மா இருக்க?
ரங்கநாயகி வீட்டுல.
இந்த பட்டத்தை நான் புடவையா உடுத்திண்டு உங்களை நான் ஜெயிச்சு காட்டுறேன். நீ உத்தமி, நான் தப்பு செஞ்சுட்டேன்னு உங்களை நான் கதறி அழ வைக்கிறேன். உன் அகந்த ஆணவம் அட்டூழியம் எல்லாத்தையும் நான் அழிச்சு காட்டுறேன்.
தம்பி இங்க வா. என்ன சாப்பிட மாட்டேன் அடம் பிடிக்கிறாமே?
நான் இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்.
ஏன் இன்ஸ்பெக்டர் வந்து சொன்னாதான் சாப்பிடுவியோ?
நான் அப்ரூவர் ஆக போகிறேன்.
சொல்லு ஸ்ரீகாந்த், நீ இவ்வளோ சீக்கிரம் அப்ரூவர் ஆவேன்னு நான் எதிர்பார்க்கல. சொல்லு.
சொல்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன? உன் உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? ஃபுல் செக்யூரிட்டி தரேன். நீ எதையும் மறைக்காம என்கிட்ட சொல்லு. தண்டனையை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்க முயற்சி பண்றேன்.
அது இல்லை,
வேற என்ன?
நான் ரங்கநாயகியை பார்க்கணும்.
தாராளமாக பார்க்கலாம். முதல்ல உன்னோட ஸ்டேட்மெண்ட்.
நான் முதல்ல ரங்கநாயகியை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும்.
ஓய், ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? சொல்லு.
தோக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் முத முதல்ல தோக்குறது ரங்கநாயகி கிட்ட தான் இருக்கணும்.
ஓகே, நான் ஏற்பாடு பண்றேன்.
Thank you.
ஏண்டா பெல்ல கூட அடிக்காம உள்ள நுழைஞ்சிருக்கியே, ஏதோ திறந்த வீட்டில்.
நாயின்னு மட்டும் திட்டிடாதே.
சேச்சே பாவண்டா, அது நன்றி உள்ளது.
பரவாயில்ல மாமி, திட்டுங்க, அதனால ஒன்றும் இல்லை. உருட்டுக்கட்டை, வாக்கிங் ஸ்டிக்கு, நீங்கள் எதில் அடித்தாலும் அடியெல்லாம் வாங்கிட்டு உங்களையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேனோ இல்லையோ. நான் நாய்க்குட்டி தான், நாய்க்குட்டி தான். அந்த ஜீவன் மாதிரியே நானும் விசுவாசமான ஆள் தான்.
என்ன பீடிகை பலமா இருக்கு? நோக்கி என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஆமாம், என்ன பண்ணிட்டு இருக்க? வாசனை மூக்க தூக்கிறது.
பால் பாயசம் பண்ணின்னு இருக்கேன்.
ஆஹா, பாயசமா? அப்ப ஆத்துல ஏதோ நல்லது நடந்திருக்கு போல இருக்கு. ஏபிஎன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டானா?
வயித்தெரிச்சலை கிளப்பாத. குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்டுது, அதான் பண்ணின்னு இருக்கேன். ஆமா, அன்னைக்கு என்னமோ பெரிய வீரப்பா ரெண்டு பேரையும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன்ட்டு போனியே, என்னாச்சு?
இந்த ஆளினால் சும்மா வருவானா? ஐடியாவோட தான் மாமி வந்திருக்கேன். அடுத்த முகூர்த்தத்திலேயே அவ கல்யாணம். ம்,
அனந்த சம்மதிக்கணுமேடா.
போங்க மாமி, அவன் சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா அது அடுத்த ஜென்மத்தில் கூட நடக்காது.
பின்ன எப்படிரா?
நீங்க எமோஷனலா ஏதாவது டிராமா பண்ணணும், இல்லைன்னா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது.
அதுக்கு என்ன பண்ணணும்?
மாமி, நான் சொல்றபடி கேளுங்கோ, எல்லாம் கரெக்டா நடக்கும்.
சொல்லு.
கொஞ்ச நாளைக்கு அன்ன ஆகாரத்தை கையிலேயே தொடமாட்டேன்னு சொல்லுங்கோ. இல்லையா தடாலடியா திடீர்னு நெஞ்ச புடிச்சுண்டு, டேய் நேக்கு உயிர் போற மாதிரி இருக்குடா, நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ரங்கநாயகி கழுத்துல தாலிய கட்டுறான்னு பவர்ஃபுல்லா ஒரு பிளே பண்ணுங்க, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ம் ம் ஓகே ஓகே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். Don't worry, விடு.
அதான் அதான் அதான்
ஆ, நீ கல்யாணத்துக்கு ஒரு நல்ல நாளா பாரு.
அதையும் பார்த்துட்டு தானே வந்திருக்கேன்.
ஆ
அடுத்த மாசம் 5ஆம் தேதி பிரமாதமான முகூர்த்த நாள். ஏபிஎன் நட்சத்திரத்துக்கும் ரங்கநாயகி நட்சத்திரத்துக்கும் உகந்த நாள் மாமி.
சரிடா, அனந்தாவை நான் சமாளிச்சுப்பேன். ரங்கநாயகி இதுக்கு ஒத்துக்கணுமே. அவ ஆத்துல வேற அந்த ஸ்ரீகாந்தோட அம்மா வந்து உக்காந்துருக்காளே, அவ ஏதாவது தூபம் போட்டு விட்டானா?
அவாத்துல தேசிகாச்சாரின்னு ஒருத்தர் எதுக்கு உக்காண்டிருக்கார்?
போடா, அவரை நம்பினா மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கின மாதிரி தான். அவர் முணுக்குன்னா கும்பகோணத்துக்கு ட்ரெயின்ல ஏறிடுறார்.
அவர் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். அவருக்கு ஸ்க்ரூ கொடுத்து அந்த பாம்பே மாமியாரை பார்சல் பண்ண வேண்டியதுதானே மாமி, ஏன் வேலை?
எப்படியோ அவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும். அடுத்த மாசம் 5ஆம் தேதிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள எப்படிரா?
ஏன் மாமி நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேள்? இந்த ஆளினாள்கிட்ட எல்லாத்தையும் என்ன நம்பி விடுங்கோ. இங்க பாருங்கோ, நான் ஒன்று மனசுல நினைச்சுட்டேன்னு வச்சுங்கோ, அது அந்த ஆண்டவனே வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது தெரியுமோ? கவலை விடுங்கோ. ஆமா, பாயசம் ரெடி ஆயிடுதா?
டேய் செத்த ஆறட்டும்டா.
விடுடி, ஏ விடு, ஏ விடு.
கூட எப்படி கூட கூடன்றல.
ஏ மங்கா, நம்ம அப்பாக்கும் ரங்கநாயகி மாமிக்கும் கல்யாணம் மாண்டி. லூஸ் மாதிரி வளராத.
ஏய்
நான் நிஜமா தாண்டி சொல்றேன், பாட்டி பேசினதை நான் ஒட்டு கேட்டேன்.
நல்ல விஷயம் தானே. ரங்கநாயகி மாமி நம்ம வீட்டுக்கு வந்தா நம்மளுக்கெல்லாம் ஜாலி தானே.
ஏ ஸ்டூபிட், நம்ம அப்பா ரங்கநாயகி மாமியை கல்யாணம் பண்ணிட்டா நமக்கெல்லாம் அம்மா தானே, ஏண்டி மாமின்னு சொல்ற?
ஓ, ரங்கநாயகி மாமி நம்ம வீட்டுக்கு அம்மாவா வர போறாங்களா?
வரமாட்டா, வரவே மாட்டா.
ஏய் ஏன்டி அபசகுணமா பேசுற? ரங்கநாயகி ஆண்டி எவ்வளவு நல்லவங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தா நம்மளுக்கு தானே நல்லது.
நேக்கோ இந்த ஆத்துக்கு வரணும்னு ஆசைதான். அப்படியே வந்தாலும் அம்மாவா இல்ல மாமியா தான் வருவா. அம்மாவை தாண்டி வருவா, மாமியா தாண்டி வருவா, அம்மாவை தாண்டி வருவா, மாமியா தாண்டி வருவா.
ஏய் சண்டை போடாதீங்க. ரங்கமாவைய பத்தி நேக்கு தான் நல்லா தெரியும். அவ நம்ம ஆத்துக்கு கண்டிப்பா மாமியா தான் வருவா. என்ன பெட்டு?
அம்மாவை ரங்கநாயகி மாமி வந்தா நீ மொட்டை அடிச்சுக்கணும். மொட்டை அடிச்சுப்பியா?
ஓகேடி, நான் அடிச்சுக்கிறேன்.
நீ அடிச்சுக்கல நானே உன் முடிய பிடிச்சி அறுத்து விட்டுறேன்.
ஸ்ரீனி, சரி பாயசம் பண்ணிருக்காங்க பாட்டி, வா போய் ஒரு வெட்டு வெட்டலாம்.
கான் விட்றா.
இதை ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துங்கடா.
கியா பாபா, ஏதாவது புது மேட்டருக்கு அட்வான்ஸா?
அட்வான்ஸ் நையே, ஆப் தோனோ கா செட்டில்மெண்ட்டு.
செட்டில்மெண்ட்? கியா செட்டில்மெண்ட்?
நான் நாளைக்கு கோர்ட்டில் சரண்டராக போகிறேன். இந்த பணத்தை வச்சு ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சுங்கடா.
என்ன பாபா, எங்களுக்கு இதை விட்டா வேற என்ன தொழில் தெரியும்?
தெரியணும், தெரிஞ்சுங்க. ஆட்டோ டாக்ஸி ஏதாவது ஓட்ட பழகுங்க. ஏன் மூட்டை தூக்கியா பொழைங்கடா.
ஹம் லோக் கஹான் ஜாயேங்க பாபா? எங்களுக்கு எல்லாமே நீங்க தான். உங்களை விட்டா நாங்க எங்க போவோம்? அபி சரண்டர் கிரண்டர் குச் நஹீ சாஹியே பாபா.
போருண்டா. நான் ஏற்கனவே ஒருத்தனை கெடுத்துட்டேன். நான் நல்லா இருக்கணும், சுகமா இருக்கணுன்றதுக்காக உங்க லைஃபையும் பாழாகிட்டு இருந்தா நான் மனுஷனே இல்லை.
பாபாஜி, ஸ்ரீகாந்த் போலீஸ்கிட்ட உண்மையை சொல்லிடுவான்னு பயப்படுறீங்களா? அதனாலதான் இந்த சரண்டர் செட்டில்மெண்ட் எல்லாமா பாபாஜி?
நை, அவனை காப்பாத்தணுன்றதுக்காக தாண்டா. அவனுக்கும் குடும்பம் இருக்குடா. தங்க விக்கிற மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கா.
பாபாஜி,
அவன் அவளோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்டா. என்ன அப்பா அப்பான்னு என் காலையே சுத்திட்டு இருந்தான் பாரு. அவனுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைடா அது, என் கடமை. எனக்கு தான் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாத போயிடுச்சு. ஸ்ரீகாந்தாவது பொண்டாட்டி புள்ள குடும்பம்னு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கட்டுமே.
<laughs> அபி கியா பாப்பு, நல்ல குடும்பமா தான் இருக்கிறோம். ஸ்ரீகாந்த் மேரா படா பாய் है, ये मेरा छोटा भाई है, आप मेरा பாப்பு है.
நை, ஏ சப் ஜூட்ட. இந்த உறவு முறை போலியானது. ஒருத்தன் போலீஸ்ல மாட்டிக்கிட்டதும் அடி உதைக்கு பயந்து ஸ்ரீகாந்தை காட்டி கொடுத்துட்டான். இதுவாடா உங்க அண்ணன் தம்பி உறவு முறை? ச்சே. ஆனா நினைச்சு பாருங்கடா, ஸ்ரீகாந்த் ரங்கநாயகிக்கு துரோகத்தை மட்டும் செஞ்சிருந்தாலும் அவ அவனுக்கு கெடுதலே நினைக்கலையேடா. அவன் மட்டும் கோர்ட்ல அவனுக்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இப்ப அவன் தலையெழுத்த மாறி போயிருக்குமேடா. அதான்டா பாசம் பந்தம் எல்லாம். இதெல்லாம் உங்களுக்கு எங்கடா தெரிய போகுது?
இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்ப சொல்றேன். போங்கடா போங்கடா, இதெல்லாம் என்னோடைய முடிஞ்சு போட்டோம். போய் ஏதாவது நேர்மையா பிழைக்கிற வழியை பாருங்க. பிரதான்,
<laughs> मुझे मालूम है पापू मुझे नहीं छोड़ेगा।
சுனோரே, இந்த இடத்துக்கு போ, காடை காட்டு, 5 லட்ச ரூபா பணம் தருவான், ரங்கநாயகிட்ட சேர்த்துரு.
हाँ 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 हाँ।
அரே பேட்டா, நான் சரணடையத்தான் போறேனே தவிர சாகிறதுக்கு இல்லை. இந்த பணம் ரங்கநாயகி போய் சேரணும். நைத்தோ சலாத்து மர்ஜாயகா. என்னை பற்றி உனக்கு சொல்ல வேண்டியதில்லை, உனக்கு நல்லாவே தெரியும்.